அரங்கர் தொலைக்காட்சி நேயர் பெருமக்களே, உலகளாவிய ஆன்மீக பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் சுவடியாசான் டி. ராஜேந்திரன் எனது வணக்கத்தை கூறி அரங்கரும் அருட்சுவடியும் என்ற தொடரிலே அன்பர்களுக்கு இன்று குருநாதர் முருகப்பெருமான் அருட்சுவடியில் வைத்த வேண்டுதல் வழி அந்த தலைப்பிலே இன்று விளக்கமாக அன்பர்களுக்கு பேட்டியளிக்க வருகின்றேன். ஞானசித்தர் காலத்தில் குடில் தொண்டர்களோடு ongarakudil ஆசானும் நூலாசானும் பங்கு பெற உண்டான ஆசி அறிவுரையும் இதனோடு பொருள் பற்று இல்லாதவர்கட்கு மட்டுமே வாய்ப்பு தர வேண்டும் என்கின்ற வேண்டுதலையும் ஆசி அறிவுரையாக அன்பர்களுக்கு நமது குருநாதர் கேட்க முருகப்பெருமான் நூலிலிருந்து இதோ விளக்கம். ஓங்கார மாதவராஜனே, ஓங்கார குடில் படைத்த ஞான தேசிகனே, ஓங்காரன் சுப்பிரமணியர் யானும் இனிதே ஓதிடுவேன் அரங்க ஞானி கேட்க கேட்கவே ஞானசித்தர் காலந்தன்னில் குடில் தொண்டர்கள் ஓங்கார குடில் ஆசானும் திட்டமுடன் நூலாசானும் பங்கு பெற உண்டான தக்கபடி பொருள் பற்று இல்லாத மாந்தர்கட்கும் வாய்ப்பு கிட்ட கிட்டவே அறிவுரை ஆசி தன்னை கூறிடுவேன். சோபகிருது சிலை திங்கள் தன்னில் சோபகிருது ஆண்டு மார்கழி மாதத்தில் நமது குருநாதர் இவ்வாறு வேண்டுதல் வைக்க அதற்கு முருகப்பெருமான் மா தவராஜன் என்றும் ongarakudil படைத்து ஞான சேவை ஆற்றுகின்ற தேசிகனே என்றும் வாழ்த்தி ஆசான் கேள்விக்கு முருகப்பெருமான் விளக்கம் தர வராங்க. இந்த ஞான சித்தர் காலத்தில் குடில் தொண்டர்களோடு ஓங்கார குடில் ஆசானும் நூலாசானும் பங்கு பெறுவதும் இதில் பொருள் பற்று இல்லாத மாந்தர்கட்கே வாய்ப்புமாக கிட்ட உண்டான அறிவுரை ஆசியை தருகிறேன். திட்டமுடன் இவர்களெல்லாம் அரங்கனோடு தெரிவிப்பேன் பல பிறவி தொடர்ந்து வருபவர்கள். ஓங்கார குடிலில் உயர்தொண்டு, இடைநிலை தொண்டு, கடைநிலை தொண்டு, எந்த தொண்டாக இருந்தால் ரெட் சரி. இப்படி ஆசானோடு தொண்டில் இணைந்த பெருமக்கள் எல்லாமே பல பிறவி ஆசானோடு தொடர்ந்து வருபவர்கள். அதனால் அன்பர்களில் வயது முதிர்ந்தவர்கள், ரொம்ப காலம் தொடர்பவர்கள், இன்று சேர்ந்தவர் நேற்று சேர்ந்தவர் அப்படிலாம் கிடையாது. இவங்க எல்லாருமே பல பிறவி தொடர்பால் திரும்ப நமது குருநாதரை வந்து கண்டு திரும்ப அந்த பழைய நினைவோட தொண்டில் தொடரக்கூடியவர்கள். அதனால் ஒவ்வொருத்தருடைய தொண்டுமே உயர்வானது, மிகச்சிறந்தது, ரொம்பவும் சிறப்பானது அப்படின்னு முருகப்பெருமான் அங்கீகாரம் தாரார். வருபவர்கள் ongarakudil நோக்கி வருகின்ற போது பொருள் பற்றில் இருந்தாலும் தர்மத்தை கண்டு அவர்களெல்லாம் மனம் மாறி தவராஜன் ஆசியால் ஓங்கார குடிலுக்கு வருபவர்கள் அனைவருமே பொருள் பற்று இல்லாதவர்கள் அப்பா. ஏன்னா ஆசான் அங்கே வேண்டுதல் வச்சார். வரப்போகிறது ஞானசித்தர் காலம், வரப்போகுது ஞான ஆட்சி. இப்போ எப்படி இருக்கணும்? இப்பேற்பட்ட ஆட்சியை தரக்கூடியவர்கள் பொருள் பற்று இல்லாதவர்களாக இருக்கணும். அதுதான் குருநாதர் வேண்டுதல் வச்சார். பொருள் பற்று இல்லாதவர்களுக்கு மட்டுமே வாய்ப்பு தரணும்பா இந்த காலகட்டங்கள்லன்னார். அதுக்கு சொல்கிறார். அதனால் ஓங்கார குடிலுக்கு குடிலை நோக்கி வரக்கூடியவர்கள் ஒருவேளை அந்த குடிலுக்குள்ள காலை வைக்கிற வரைக்கும் அவர்களுக்கு வேணால் உலக பற்று, பொருள் பற்று, சுயநலம், இந்த மாதிரி குடும்பம் அப்படின்னு சொந்த பற்றுகள் இருக்கலாம். எப்போ குடிலுக்குள்ளே வந்து காலை வைத்து ஆசானுடைய தர்மத்தை பார்க்கின்றார்களோ, ஆசானுடைய அருளமுது அன்னதானத்தை சாப்பிடுகின்றார்களோ, இந்த தர்மத்தில் உதவி செய்ய வேண்டும் என நினைக்கின்றார்களோ, நினைத்து பொருளுதவி செய்ய துவங்குகின்றார்கள் அல்லவா, அது முதலாகவே அவர்கள் அனைவருமே குருநாதர் ஆசி பெறுவதால் பொருள் பற்று இல்லாதவர்களாக மாறிவிட்டனர் அப்பா அப்படிங்கிறார். அத்தகைய மாந்தர்கட்கும் ஞானசித்தர் காலத்தில் ஞான பண்டிதன் என் ஆசியோடு பங்கு பெற நல்ல வாய்ப்பும் தகுதியும் தொண்டர்களுக்கு உண்டு உண்டு அப்படிங்கிறார். அதனால் குடிலுக்குள்ளே வந்துட்டாலே போதும், குருநாதரை சேவித்து விட்டாலே போதும், குருநாதரிடத்தில் தீட்சை பெற்றால் போதும், குருநாதரின் தர்மத்தில் பொருளுதவி செய்து விட்டால் போதும், அவர்களெல்லாம் அக்கணமே பொருள் பற்றை கடந்தவர்களாக, பொருளாசையை கை விட்டவர்களாக, சுயநலம் இல்லாதவர்களாக, அரங்கன் தேடலுக்கு தக்க ஞானபலம் பெற்றவர்களாக உயர்ந்து விட்டார்கள். அதனால் எப்போ குடிலுக்குள்ளே வந்தாங்களோ அவங்கெல்லாம் எல்லா சூழலையும் கடந்து பொருள் பற்று இல்லாதவர்கள் தான்ப்பா அப்படின்னு சொல்கிறார். அதனால் அவர்களுக்கெல்லாம் முருகப்பெருமான் ஆசியோடும் நமது குருநாதர் வழிகாட்டலோடும் இந்த ஞானசித்தர் காலத்தில் பங்கு பெற வாய்ப்பு உண்டு உண்டுங்கிறார். உண்டான அரங்கன் புகழை கொண்டு சேர்க்கும் உயர்தொண்டர்களோடு உயர்வான நூலுக்கும் கொண்டதொரு நூலோனுக்கும் பங்களிப்பு தந்து குருராஜன் உந்தன் அவதார நோக்கம் பூர்த்திப்பட பூர்த்திப்பட இந்தவித மாற்றந்தானும் பூவுலகில் அற்புதமாய் நடந்தேறும். அதனால் குடிலுக்கு வந்து சரணாகதி கொண்டவர்கள், ஆசான் புகழை உலகமெங்கும் கொண்டு சேர்க்கும் தொண்டர்கள், ஆசான் புகழை கொண்டு சேர்க்கின்ற ஞான நூல்கள், அருட்சுவடிகள், இந்தவித நூல் சேவை ஆற்றக்கூடிய நூலாசான்கள், நூலோன் இவர்களுக்கெல்லாம் தகுந்தபடி ஞானசித்தர் காலத்தில் பங்களிப்பு வாய்ப்பு தந்து ஆசான் அரங்கருடைய அவதார நோக்கம் பூர்த்திப்படும் வண்ணம் இந்த மாற்றத்தை அற்புதமாய் உலகத்தில் நடத்துவேன், நடந்தேறும் அப்படின்னு முருகப்பெருமான் ஆசி தர்றார். நேர்த்தியாய் ஞானசித்தர் காலந்தன்னில் நீதியும் நேர்மையும் நிறைந்துமே லோகம் நிறைவு காணும். ஞானசித்தர் காலம் எப்படி இருக்குன்னா, நீதியெல்லாம் வலுவாத வண்ணம் பாதுகாப்பாய், நேர்மையும் குறையாத வண்ணம் அனைத்து செயல்களுமே தர்மப்படியும் நிரம்பி இருக்கும், உலகமே நிறைவு காணும் அப்படிங்கிறார். காணவே அரங்கனோடு தொண்டர்களுக்கும் கருணையோடு பொருள் பற்றில்லாத அன்பர்களுக்கும் ஞானசித்தர் காலந்தன்னில் வாய்ப்பு உறுதி உறுதி நாட்டிய ஆசி விளக்கம் முற்றும் முற்றே சுபங்கிறார். அதனால் அதை ஆசான் புகழை உலகமெங்கும் கொண்டு செல்லக்கூடிய தொண்டர்களுக்கும் ஆசான் நாமஜபத்தை ஆங்காங்கே சொல்லி சொல்லி குருவாக ஏற்று சரணாகதி கொண்டவர்களுக்கும் இத்தகையவர்களெல்லாம் வரக்கூடிய காலங்களில் இவர்களெல்லாம் உயர் சீடர்களாக பொருள் பற்று இல்லாதவர்களாக முருகப்பெருமான் ஆசிபட ஞானசித்தர் காலம் தனி இவர்களுக்கும் ஞானாட்சியில் வாய்ப்பும் நல்ல தகுதி வடிவான சூழலும் ஆற்றலும் பெருகி அனைவருக்கும் வாய்ப்பு தந்து இந்த காலகட்டங்கள் ஞானவான்கள் நிரம்பிய காலமாக, ஞானிகள் மிகுதி கலியுகத்திலும் உருவாகிய காலமாக மாற்றங்கண்டு ஆசான் அவதார நோக்கம் பூர்த்தியாகும். இதற்கு முருகப்பெருமான் முழுமைபட வழிகாட்டி அருள் புரிவேன், இந்த வாய்ப்பு யாவர்க்கும் உறுதி உறுதி என்று கூறி முருகப்பெருமான் ஆசி விளக்கம் தர்றார். அன்னதனால் உயர் சீடர் பெருமக்களே, உலகமெங்கும் கணக்கெடுத்தாலும் உலகமெங்கும் தொண்டர்களை உற்று நோக்கினாலும் உலகத்தில் ongarakudil ஆசானுக்கு தொண்டு செய்யக்கூடிய தொண்டர்கள் போல் பெருமைமிக்க தொண்டர்கள் எங்குமில்லை. பொருள் பற்றில்லாத தொண்டர்கள் வேறெங்குமில்லை. தர்மத்தின் பலமாக, தர்மத்தின் காவலனாக, தர்மத்தை காக்கும் மகாசக்தியாக கலியுகத்தில் உள்ள ஒரே தொண்டர்படை அரங்கன் தொண்டர்படை. இந்த படைக்குத்தான் ஏழாம் படை வீடு எனும் அடையாளம் கொண்டு முருகப்பெருமான் இறங்கி அருள் செய்கின்றார். அன்னதனால் உயர்பெருமக்களே, நமது குருநாதரின் வழி வழி ஞானிகளாக உள்ள சீடர் பெருமக்களே, அன்பர்களே, தொண்டர்களே, நாமெல்லாம் அனைவரும் ஒன்று சேர்வோம், ஒன்றிணைவோம். ongarakudil என்கின்ற மகா சபையை உலகமெங்கும் கொண்டு சென்று எண்ணிலா கோடி கிளைகளாக பெருக்கி எங்கும் தர்மம், எதிலும் தர்மம், நீதி தருகின்ற ஆட்சி, நேர்மை நிறைந்த ஆட்சி, ஞான ஆட்சி, இப்பேற்பட்ட காலம் கனிய உண்டான ஞானசித்தர் காலத்தை வரவேற்று சேவையை அதிகமாக்குவோம், தர்மத்தை மிகைப்படுத்துவோம், தர்மவான்கள் நிறைந்த ஆட்சியை உருவாக்குவோம். வாரீர் வாரீர் ongarakudil நோக்கி என்று கூறி அடியேன் இந்த வாய்ப்புக்கு குருநாதரை வணங்கி போற்றி பேட்டியை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஜம் தஜம் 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 தத்தா தகிட்ட ஜம் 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 தத்தகதனதம்.